ம்
பெண்கள் ஒரு பெண்கள் வந்து எப்படி தெய்வமா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் பெண்களை தெய்வமா பாக்குறீங்களா ஆண்கள் எல்லாம்?
பார்க்குறேன் பார்க்குறோம்ல, நாங்கள் பார்க்குறோம்ல.
அப்புறம் எப்படி சின்ன குழந்தைங்களா கற்பழிக்கப்படுறாங்க?
நீ வந்து அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன்.
வயசானவங்களுக்குலாம் பாலியல் தொல்லை எதனால வருது?
அது காரணம் தான் இந்த உடை.
அதை கேட்கறதுக்கு துப்பு கிடையாது.
யாரு
வந்து உக்காந்து என் துணியை பத்தி பேச வந்துட்டேன்.
மெய் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறேன்.
ஆ கேட்க முடியாது,
அதை பேசாதனால தான் நான் இப்படி வந்து உட்காந்துருக்கேன். அதை கேட்க மாட்டேங்கிறக்காண்டி நான் இங்கே வந்து உட்காரல.
பேச வேண்டியதானே.
அதெல்லாம் கேட்டதுனால தான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ம் ம்
இந்த லோலா இப்போ ஊரம் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து போட்டிருக்கீங்க பார்த்தியா, இது வந்து வந்து எப்படி இருக்கு தெரியுமா?
எந்த லோலாய்? ம்
காம வெறிகள் உண்டாக்குறது ஒரு ட்ரெஸ்ஸு.
இப்போ உங்களுக்கு வெறி ஆயிடுச்சா?
யாருக்கு? எனக்கு வெறியாச்சுன்னா என் பொண்டாட்டி இல்லையா?
உங்களுக்கு அப்போ என்னத்துக்கு வந்து கேட்குறீங்க அந்த கேள்வியை?
பெண்கள் வந்து ரோட்ல நடக்கும்போது பாதுகாப்பு, ஒரு பாலியல் தொல்லை பண்றான்னா அது காரணம் என்ன? நீ வச்சிருக்கிறது.
உங்க பொண்டாட்டி இருக்காங்க, உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்களா?
ஆ சரி ரைட்டு, இருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுவாங்களான்னு கேட்குறியா?
அவங்களுக்குலாம் போடுவாங்களான்னு நான் கேட்கல.
ஆ
என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டாலும் கை தெரியும், கால் தெரியும், புடவை கட்டினா கூட தெரியும்.
ம் ம்
நீங்க தப்பா பாப்பீங்களா உங்க அக்காவை?
யாரு? எங்கள் அக்கா வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அடிச்சு உதைப்பேன்.
உங்க அக்காவை ஏங்க எனக்கு தெரிஞ்ச மாதிரி தாங்க சாரி கட்டினா கால் தெரியும், பிளவுஸ் போட்டா கையெல்லாம் தெரியுங்க.
கலாச்சாரமா? எங்க கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம் என்ன?
அப்ப இது எங்க கலாச்சாரம்?
அதுலயே சேலையில் ஏது இது பிடிச்சதுனால தானே உன்னை உன்னை ரோட்டில் போகும்போது உன்னை கையை பிடிச்சி இழுக்கிறியா?
எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு ட்ரெண்டு. ஏன் பிடிச்சிருதான் பிடிச்சிருந்தானா அவனுக்கு ரெண்டு வச்சுட்டு வருவேன் நான்.
யாரு தட் அது நீ வச்சுட்டு இருக்கிறது ஒன்னே, நீ ஒன்னே மாதிரி வீரமான பொண்ணுங்க இருக்கீங்க. நீ வாட்டுக்கு நீ சட்டியோட போனாலும் வந்து இழுங்கடா, நீ வாங்கடா அப்படின்னு நீ சொல்லுவ.
ம் ம் ஆமா சொல்லுவேன்.
ஆனா எங்க வேறுகளுக்கார பிள்ளை நீ போட்டிருக்கிறத பார்த்துட்டு அந்த பிள்ளை போட்டுச்சுன்னா அப்ப அந்த பிள்ளைய வந்து இழுத்தியானா அந்த பிள்ளைய வேற ஒன்றும் பண்ண முடியாது, தற்கொலை பண்ண முடியாது.
ம் நீங்க இருக்கிற இடம் அப்படி, நாங்க இருக்கிற இடம் அப்படி கிடையாது.
யாரு? அதனாலதான் நான் என் இடத்துக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லை என் இடத்துக்கு சொல்லிக்கிருக்கேன்.
நீங்க உங்க இடத்துக்கு சொல்லலையே, எங்களை மாதிரி சென்னையில இருந்து வீடியோ போடுறவங்களுக்கு கூட நீங்க ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஏன்னா திருந்தாத ஜென்மங்கள் உங்களை மாதிரி இருக்கீங்களா, அவங்களுக்கு நான் ஆமா
நாங்க திருந்தாத ஜென்மமா? இதுதான் ட்ரெண்டுன்னு புரிஞ்சுக்க தெரியாத மானங்கெட்ட ஜென்மம் நீங்க, நாங்க கிடையாது.
எப்படி நாங்க டெண்டா? நாங்க டெண்டுக்கு நான் தமிழ்நாட்டில் இருக்க இருக்கா?
ஆமா நாங்க ட்ரெண்டு, நாங்க எங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் பண்ணுவோம்.
ஏமா நீ ஒன்னால நீ ஒன்று ஒன்னே நான் சொல்லவே கிடையாது.
என்ன இப்போ வா, அப்ப நானும் தான் இருக்கேன்.
நீ நீ நாசமா போ, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
இந்த மாதிரி ட்ரெஸ் பண்றவங்க கூட நானும் தான் இருக்கேன். ஆ
என்னைய பொறுத்தவரையும் என்னைய பார்த்து நாலு பிள்ளைய திருந்துது அப்படிங்கிறது என்ன?
உங்களை பார்த்து இப்ப நாலு பேர் திருந்திக்கிறாங்க.
ஆமா திருந்திருக்காங்களா? எங்க போட சொல்லு. யாரு இப்ப முன்னாடி ஒன்னைய காட்டி மோசமான பிள்ளையெல்லாம் பார்த்துருச்சு.
என்னத்த போட?
யாருன்னு தெரியுமா?
யாரு
யாரு பேரெல்லாம் சொல்லணுமா? எத்தனை பிள்ளை எங்க இப்ப போட சொல்லு.
சொல்றது? விருப்பம் தான் சொல்லு, விருப்பம் தான் சொல்லு.
ஆ அப்படி பேபி சூர்யாவை சொல்லு, ஏன் இலக்கியாவை சொல்லு, ஏன் இந்த நம்ம என் தங்கச்சி சாதனா சொல்லு, இப்ப போட சொல்லு.
ஏன் பயமா தங்கச்சின்றீங்க?
யாரு தங்கச்சி தாமா அப்ப இருந்து சொல்லிக்கிட்டேன்.
அடிச்சிருவாங்களா?
பேப்பர் எழுதி என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டீங்க. நான் அன்னைக்கு இருந்து நேரில் பார்க்கறதுல இருந்து
வீடியோ எடிட்டிங்லாம் ஃபேமிலியோட போடுறாங்களே, மூஞ்செல்லாம் தூக்கி குழந்தெல்லாம் வேற பிறந்திருக்கு உங்களுக்கு சாதனாக்காக்கெல்லாம்.
எனக்கா எனக்கு ஆம்பளை போய் அவனுக்கே கல்யாணம் ஆகி போச்சு. ஏன்னா என் தங்கச்சி குழந்தை வந்துச்சுன்னா தாய் மாமா அந்த கல்யாணத்துக்கு கூட கூப்பிடல அந்த கோட்டி கழுத. இப்போ வந்து நீ என்ன சொல்றேன்னா, இது எங்களோட பெண்ணோட சுதந்திரம். இந்த பெண்ணோட சுதந்திரத்தில் நான் இப்படித்தான் போவேன்.
நான் இப்போ என்னோட சுதந்திரம் சொல்லல, என்னோட சுதந்திரம் எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்புறம் அப்போ நீ ஆனா பெண்ணா அதை பஸ் சொல்லுங்க.
அது வந்து நான் யார்கிட்டயும் காட்டணுன்ற அவசியமே கிடையாது.
ஆ
எல்லா பெண்களுக்கும் சுதந்திரம் நான் சொல்ல மாட்டேங்க.
ஆ
எனக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் போட்டிருக்கேன். இதை விட மோசமாலாம் ட்ரெஸ் பண்ண ஆ ஆயிடுச்சு.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா?
ம் ஏன் ஆவலன்னா என்ன பண்ண போற?
உன் வீட்டுக்கார பேர் அம்மா.
தாலி கட்ட போறேன் வந்து ரெண்டாம் தரமா.
உனக்கு ரெண்டாம் தரமா
உன்ன மாதிரி ஆள்லாம் கட்டின்னு போயிட்டு நான் என்ன பண்ணுறது? டெய்லி பாடம் தான் எடுக்கணும், புக்கு இப்போ எழுதி. எப்படி உங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு?
என்ன சொன்ன?
என் சொன்னதை காதில் வாங்கலையா?
காது கேட்கல, பலவடின்னு சொல்லு.
சொல்ல மு ஒரு தடவை தான் சொல்ல முடியும்.
வயசாகி போச்சுல.
எனக்கு தான் வயசாகி போச்சு.
அம்மா, நான் சொல்கிறது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
சொல்லு.
அதாவது இது ஏன் சுதந்திரம் அப்படிங்கும்போது, நாளைக்கு இதே மாதிரி தான் ஒரு புள்ள இருந்துச்சு. ஒரு புள்ள உனக்கு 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 மாதிரி ஒரு புள்ள இருந்துச்சு.
நாளைக்கு ஒரு பிள்ளை இருந்துச்சா இருக்குமா? சரி,
அந்த பிள்ளை வந்து இதே மாதிரி ஏன் இஷ்டம் வீட்டில் கேட்கவே க கிடையாது, கேட்கவே மாட்டிருந்துச்சு. நான் இப்படித்தான் இருப்பேன், இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுவேன்னு.
உங்க ஊர்லையா?
ஆமாம், ஒரு எங்கள் ஊர் என் தங்கச்சின்னு கூட வச்சுக்க, என் தங்கச்சின்னு கூட வச்சுக்க.
ம்.
எங்கள் ஊராக இருந்தான்னா, எந்த ஊராக இருந்தானா, அதைத்தான் எங்கள் ஊராக இருந்தான்னா, தமிழ்நாடாக இருந்தான்னா, வேறு மாநிலமாக இருந்தான்னா, அதில் இருக்க ஒரு பிள்ளை இருக்குது.
ஏங்க அதுதாங்க உங்க ஊரான்னு கேக்குறேன். ஓகே ஓகே. ஏங்க சென்னையில வந்து இப்படிதாங்க இருப்பாங்க.
சென்னையில் இருக்கிறதுனால நான் தப்பே சொல்லலையே.
ஆமா அப்படிதான் இருப்போம். ஒன்னா இப்போ
அதே சென்னையில் நைட் நைட்டு தான் வண்டி வண்டி வெட்டி இறங்கினேன். ஒரு பிள்ளை தைரியமாக நடந்துட்டு போகும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
சரி,
காரணம் என்னன்னா, நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு சுடிதாரோ கூட வச்சுக்கல.
தப்பா பாக்குறவன் எந்த ட்ரெஸ்ஸை போட்டாலும் தப்பா தான் பாப்பாங்க.
ஏம்மா நைட்டு தனியாக யாரு தப்போ எங்க வா, என் ஊரில் வந்து வா.
நான் கூட நைட்ல இப்படியே கூட தான் போவேன். வரனே வரேன்றேன், வர்றேன், எல்லா ஊருக்கும் இப்படியே வரேன்றேன், வரேன்.
நான் எல்லா ஊருக்கும் போகணும் பார்ப்போம், எல்லா ஊருக்கும் போகணும். நீ சென்னையை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்க நினைக்கிறேன். வா வா, இப்போ நீ வா, நீ தேனிக்கு வா, இதே மாதிரி வா போவா, செருப்பு எடுத்து அடிச்சு விடுவாங்க.
ஏன் வந்தா என்ன ஆடுறான்னு நான் பாக்குறேன். எதுக்கு?
காரணம் எதுக்கா இந்த இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு என் ஊருக்குள்ள வரக்கூடாது?
என்ன மயிருக்கு? அது ஏன் விருப்பம்? நான் காசு போட்டு எடுக்கிறேன், உங்க அப்பா வீட்டு காசா அது?
அதை நீ போட்டு பாரு பாப்பா, அதை நீ போட்டு பாரு.
ஏன் போடுறேன்னு நான் சொன்னேன்.
நீ நீ வர முடியாது மம்மை. நீ வீடியோல பேசுற மாதிரி, ஏ வீடியோல இருக்க மாதிரி நீ பேச முடியாது.
வருவேன் வருவேன். கையை நீட்டி பேசாத.
கையை நீட்டி தான் பேசுவேன், கையை நீட்டி தான் பேசுவேன்.
இறக்கு இறக்கு, கையை இறக்கு.
நீ என்னமோ சொல்ற, நான் அம்மா குண்டியோட நான் போயிருவேன், இப்படியே போயிருவேன், இந்த சட்டியோட போயிருவேன், தெரிஞ்சிட்டு போகுது.
நீ எதையாவது நீட்டி பேசு. அங்க தெரியுது பாருங்க.
இப்படியே வா.
ஆ, அப்ப எங்களுக்கு தெரிஞ்சா தப்பா?
இதே சென்னையில இதே சென்னையில ஆம்பளை பையன் நான் பட்டாப்பட்டி டயரை போட்டு போறேன், பாக்குறியா?
அப்ப எங்களுக்கு தெரிஞ்சா தப்பா?
எங்க போட போற?
நீ ஆம்பளை மட்டும் இல்ல, பொம்னாட்டியே அப்படிதான் போய் நிக்கிறாளுங்க.
ஆமா போ, அதனாலதான் திருந்தாம இருக்கு. நீ பாடி தொல்லை உங்களாலதான் வந்துச்சு சன்னினால.
ஆம்பளையால வரல, ஆம்பளையால வரல.
ஆ யாரு ஆம்பளை எங்க வருது? நீங்க தான் கொண்டு வர்றது. சில பெண்கள் வந்து கொண்டு வர்றது என்னன்னா ஆடைகள். ஆடைகள் வந்து எப்படி கொண்டு வரணும்? நல்லா தமிழ்நாட்டு கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தானே இருக்கா.
நாங்க கொண்டு வர முடியாது. விக்கிறான் பாத்தியா, அவனை போய் கேளு.
அப்புறம் என்னதுக்குமா நீங்க அடிக்கடி உடனே வந்து பெண்களுக்கு எங்களுக்கு உரிமை கொடுங்க, ஆண்களுக்கு உரிமை என்னது சொல்லுவாங்களே, ஆண்மை மாதிரி எங்களுக்கு உரிமை கொடுங்க, நாங்களும் ஒயின் ஷாப் எங்களுக்கு தனியாக ஓப்பன் பண்ணுங்க. நாசமா போச்சு நாடு, நாசமா போச்சு.
யார் சொன்னாங்க?
உங்களெல்லாம் திருத்தி வளர்க்காம செருப்பு கொண்டு அடிச்சு வளர்க்காம விட்டுருக்காங்க. இந்த நேரம் என் மகளா இருந்துன்னு வச்சுக்கோ, யாரு சொல்ல சொல்ல வர.
இந்த மாதிரி பேசுறவங்கள தான் அடிக்கணும். அதாலலாம்.